தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
அமைச்சின் கீழ் மித்ராவுக்கான திட்ட வரைவு நிறைவு பெற்று இது முறையாக பிரதமரிடம் கடந்த 17ஆம் தேதி ஜூலை மாதம் நான் நேரடியாக சமர்ப்பித்திருக்கின்றேன். பிரதமர் இது தொடர்பாக மனநிறைவு அடைந்துள்ளார். நம் மேற்கொண்ட இந்த முயற்சியை மிகவும் பாராட்டினார். இது ஒரு முதல் முறையாக இந்திய சமுதாயத்திற்காக அதாவது மித்ராவிற்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்ட வரைவு. இது முறையாக செயல்படுத்தப்பட்டு முழுமையாக செயல்படுத்தப்பட்டால் நிச்சயமாக மித்ராவின் பலன் இந்திய சமுதாயத்தை சென்றடையும் என்று நான் மிகவும் நம்புகின்றேன்.
மித்ரா செயல் திட்டங்கள் தொடர்பான திட்டவரைவு பிரதமரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. மலேசிய இந்தியர் உருமாற்று பிரிவான மித்ராவின் செயல் திட்டங்கள் தொடர்பில் ஒற்றுமை அமைச்சு தயார்படுத்திய திட்ட வரைவு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஒற்றுமை அமைச்சின் துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி அதனை டத்தோஸ்ரீ அன்வாரிடம் நேரடியாக வழங்கியுள்ளார். மித்ரா ஒற்றுமை அமைச்சின் கீழ் செயல்பட்ட போது அதன் செயல் திட்டங்களை வரைய பெமாண்டு எனும் தனியார் நிறுவனம் நியமிக்கப்பட்டது. மித்ராவிற்கு ஒதுக்கப்பட்ட 100 மில்லியன் ரிங்கிட் மானியத்தை எவ்வாறான செயல் திட்டங்களுக்கு வழங்கலாம் என பெமாண்டு நிறுவனம் தீவிர ஆய்வினை மேற்கொண்டு 260 பக்கங்கள் கொண்ட புத்தகத்தை தயாரித்துள்ளது. இந்நடவடிக்கைக்காக அந்நிறுவனத்திற்கு அமைச்சு 5 லட்சம் ரிங்கிட் வரையில் செலுத்தியுள்ளது. தற்போது மித்ரா அமைச்சின் கீழ் இல்லாவிட்டாலும் சமுதாய நலன் கருதி எடுத்த காரியத்தை முடித்திருப்பதாக செய்தியாளர்களிடம் பேசிய சரஸ்வதி கூறினார். அதோடு அமைச்சின் இந்த முயற்சியை டத்தோஸ்ரீ அன்வார் வெகுவாக பாராட்டியதாகவும் அவர் சொன்னார்.
இந்த திட்ட வரைவை மேற்கொள்வதற்கு பெமாண்டு நிறுவனத்திற்கு சுமார் 5 லட்சம் வெள்ளி கொடுக்கப்பட்டது. அவர்கள் கள ஆய்வு மற்றும் பொதுமக்களிடையே ஆய்வுகள் மேற்கொண்டு இந்த திட்ட வரைவை உருவாக்கியிருக்கிறார்கள். இதற்கான செலவு சுமார் 5 லட்சம் வெள்ளி. இதை ஒருமைப்பாட்டு அமைச்சு முழுமையாக ஏற்றுக்கொண்டுள்ளது. இதை தவிர இந்த திட்ட வரைவு ஏற்படுத்துவதற்கு உதவியாக நடத்தப்பட்ட பட்டறைகளுக்கு உண்டான அனைத்து செலவையும் ஒருமைப்பாட்டு அமைச்சு முழுமையாக ஏற்று. ஓகே, இதுல வந்து 2 பகுதியாக நம்ம பார்க்கணும். ஒன்று, இந்த 100 மில்லியன் அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்குகின்ற நிதியை எப்படி அதை முறைப்படி செயல்படுத்த, அதை மக்கள் அந்த திட்டத்தை எப்படி நாம் செயல்படுத்த வேண்டும், அந்த 100 மில்லியனை எப்படி சிறப்பாக பயன்படுத்தி இந்திய சமுதாயம் அதில் பயன்பெற வேண்டும் என்ற முதல் கட்ட ஆய்வுகள் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மித்ராவின் பயணம், மித்ராவின் செயல்பாடுகள் ஒருமுகப்படுத்தி அதற்கான ஒரு திட்ட வரைவு உருவாக்க வேண்டும், அதோடைய ஹல துஜு உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நிறுவனத்தை, கொமாண்டோ நிறுவனத்தை நியமனம் செய்திருந்தது. அந்த ஆய்வு முடிவடைந்து அதற்கான ஒரு திட்ட வரைவு, அதாவது இந்த திட்ட வரைவு என்பது மித்ராவின் பயணம், குறுகிய காலம், இடைக்காலம், நீண்ட கால பயணத்திற்கான ஒரு திட்ட வரைவை உருவாக்கி அந்த திட்ட வரைவு முழுமை பெற்று அதை கடந்த 17ஆம் தேதி ஜூலை மாதம் மரியாதைக்குரிய மாண்புமிகு பிரதமர் டாக்டர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களிடம் சமர்ப்பித்திருக்கின்றேன். ஆகவே மித்ரா பொறுத்தவரையில் ஒருமைப்பாட்டு அமைச்சு மேற்கொண்ட நடவடிக்கைகள் பற்றி இந்த வரைவு உருவாக்குவதற்கு அமைச்சு 3 கட்ட நடவடிக்கை மேற்கொண்டது. முதலாவதாக பொதுமக்களிடம் இருந்து கேள்வி பதில், அதாவது ஒரு சில கேள்விகளை முன்வைத்து அதில் மக்களுக்கு மித்ரா கடந்த கால செயல்பாட்டில் மனநிறைவு எப்படி இருக்கிறது என்பதற்கான ஒரு கள ஆய்வை நாங்கள் மேற்கொண்டோம். அரசாங்கம் இந்த நிதியை ஒதுக்கினாலும் மக்கள் அதன் பயனாளிகளாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த முறையாக அவர்களுக்கு பயன்பட்டிருக்கிறதா, இதை இன்னும் எப்படி மேம்படுத்த முடியும், இன்னும் எப்படி செம்மைப்படுத்த முடியும் என்ற மக்களிடம் இருந்து கருத்து கேட்கும் ஒரு ஆய்வினை முதல் கட்டமாக அமைச்சு மேற்கொண்டது. இரண்டாம் கட்டமாக அவர்களிடம் இருந்த பெற்ற பொதுமக்களிடம் இருந்து பெற்ற கள ஆய்வின் விவரத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு பட்டறை நடத்தப்பட்டது. அதில் அரசு பிரதிநிதிகள், அமைச்சு பிரதிநிதிகள், அரசு சார்பு நிறுவனங்களின் பிரதிநிதிகள், பொது இயக்கங்களின் பிரதிநிதிகள், கல்விமான்கள், மித்ரா இதற்கு முன்பு மித்ரா செடிக்கா இருந்த காலத்தில் இதிலெல்லாம் தொடர்பில் இருந்த மக்கள் என்று அனைத்து தரப்பினையும் ஒருமுகப்படுத்தி ஒரு 2 நாள் பட்டறை 21, 22ஆம் தேதி மார்ச் மாதம் நடைபெற்றது. அங்கே மிகவும் ஆழமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. ஏனென்றால் அதில் கலந்து கொண்டவர்கள் அனைவருமே அனைத்து தரப்பு மக்களுமாக, அனைத்து மக்களின் பிரதிநிதிகளாக இருந்த காரணத்தினால் மிகவும் ஒரு ஆழமான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அவர்களிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற அந்த பரிந்துரைகள், அவர்களுடைய கருத்துகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த திட்ட வரைவு முடிவு பூர்த்தி செய்யப்பட்டது. இந்த திட்ட வரைவில் இந்திய சமுதாயம் உருமாற்ற திட்டத்திற்கான மித்ரா எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், அதில் செய்யக்கூடிய செயல் திட்டங்கள், அதை எவ்வளவு காலத்துக்குள் செயல்படுத்தப்பட வேண்டும், அதை செயல்படுத்தும் முறை, அதை செயல்படுத்துவதனால் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பயனை மீள் ஆய்வு செய்து அதை மீண்டும் மறுபரிசீலனை செய்து அந்த திட்டங்கள் பலனுள்ளதனாக இருந்தால் அதை தொடர்வது போன்ற பலவிதமான ஆய்வுகளை முழுமையாக இந்த திட்டத்தில் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சிறப்பு என்னவென்றால், முதலாவதாக பொதுமக்களிடம் இருந்து மித்ராவின் செயல்பாடு, அதன் பயனை இதுதான் முதல் முறையாக நாம் ஒரு அதிகாரப்பூர்வமாக கேட்டு அறிந்திருக்கின்றோம். மக்கள் அங்கே அங்கே அவர்களுடைய மனக்குறை, அவர்களுடைய விருப்பு வெறுப்புகள் மித்ராவை பற்றி வெளியிட்டு கொண்டிருந்தாலும் இதை ஒரு முறைப்படுத்த வேண்டும், ஒருமுகப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் மக்களிடமிருந்து முதல் முதலாக அதிகாரப்பூர்வமாக அவர்களுடைய கருத்து சேகரிப்பு நடைபெற்றது, கள ஆய்வு நடைபெற்றது. முதல் முறையாக அனைத்து தரப்பை சார்ந்த, சற்று முன்பு நான் குறிப்பிட்டது போல அரசாங்கம், அரசு நிறுவனங்கள், அமைச்சரவையில் சார்ந்த உயர் அதிகாரிகள், பொதுமக்கள், பொது இயக்கங்கள், கல்விமான்களை கொண்டு மித்ராவிற்கென்று ஒரு தொலைநோக்கு திட்டத்தை வரையறுக்கும் ஒரு பட்டறை முதன்முறையாக நடைபெற்றது. இதன் ஆய்வின் அடிப்படையில் இறுதியாக முதன்முறையாக மித்ராவிற்கான ஒரு திட்ட வரைவு நாம் உருவாக்கி இருக்கின்றோம். இது நிச்சயமாக செயல்படுத்தப்படுகின்ற வேளையில் இந்திய சமுதாயத்தின் எதிர்பார்ப்புகள், இந்திய சமுதாயத்தின் அவர்களுடைய அபிலாஷைகளை இந்த திட்டம், இந்த வரைவின்படி முறையே செயல்படுத்தப்பட்டால் நல்ல பலன்களை நாம் அடைய முடியும் என்பது எனக்கு. இரண்டாவது கட்டமாக மித்ரா நிர்வாகம் இன்னும் செம்மைப்படுத்த வேண்டும் என்றால் அதற்குண்டான பரிந்துரையும் வழங்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக இதற்கு மஜ்லிஸ் கெபாங்சான் அல் எஹ்வால் மஷரக்கட் இந்தியா மலேசியா ஒன்றுக்கு உருவாக்கப்பட வேண்டும். தேசிய அளவிலான இந்திய விவகாரத்திற்கு ஒரு அமைப்பு இருந்தால் அவர்கள் நாட்டின் வளர்ச்சி, நாட்டின் தேசிய நீரோட்டத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு சமமாக மித்ராவின் பயணத்திற்கு திட்டங்கள் வரையறுக்க முடியும். அவர்கள் மக்களுடைய அபிலாஷைகளை பற்றி மித்ரா அமைப்பிற்கு தகவல் கொண்டு வந்து சேர்க்க முடியும் என்ற நோக்கத்திலே இந்த ஒரு கவுன்சில், அதாவது மஜ்லிஸ் கெபாங்சான் ஹல் எஹ்வால் மஷரக்கட் இந்தியா உருவாக்கப்பட வேண்டும் என்று அந்த பட்டறையில் ஒருமித்த கருத்தாக அது புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, இந்த பரிந்துரையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக அக்கவுண்ட் அமானா மித்ரா, அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மித்ராவுக்கு கொடுக்கப்படுகின்ற நிதி முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கிறது. அதை எதிர்கொள்வதற்காக இப்பொழுது என்ன செய்யணும்னாக்கா, நம்ம அந்த திட்டம் நிறைவடைவதற்கு முன்பே அந்த திட்டத்தை நடத்துபவர்களுக்கு முழுமையாக அந்த பணம் கொடுக்கப்படுகிறது. அதற்கு மாற்றாக பயன்படுத்தப்படாத அந்த நிதியை ஒரு வங்கி கணக்கு அல்லது இந்த அக்கவுண்ட் அமானாவில் சேர்த்துவிட்டு நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் முறையாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா, செயல்படுத்தப்பட்டு முடிவடைந்த திட்டங்களுக்கு மட்டுமே அவர்களுடைய முறையான கணக்கறிக்கை சமர்ப்பித்த பிறகு மீதமுள்ள தொகையை வழங்குவதற்கு ஒரு முறையான ஒரு நிர்வாகம், நிதி நிர்வாகம் ஏற்பட வேண்டும் என்ற நோக்கிலே அந்த பரிந்துரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு மித்ரா நிர்வாகத்திலேயே இன்னும் சில மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையும் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த யூனிட் என்பது, இந்த அமைப்பு என்பது இந்திய சமுதாயத்தின் உருமாற்ற திட்டத்திற்காக உருவாக்கப்பட்டது. ஆகவே அது தொடர்ந்து நாட்டின் தேசிய நீரோட்டத்தில் ஏற்படுகிற அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப புதிய புதிய திட்டங்களை நம்மளுக்கு அமல்படுத்த வேண்டும், புதிய புதிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உதாரணத்திற்கு இப்பொழுது நாட்டிலே வந்து டிஜிட்டலைசேஷன் மற்றும் AI போன்ற நுண்ணறிவு போன்ற துறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது நாம் கடந்த காலத்தில் உள்ள அதே ப்ரோக்ராமை திருப்பி மீண்டும் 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 நடத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ நாட்டின் தேவைகள், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு 2 நாளுக்கு முன்பு நான் ஒரு செய்தி படித்தேன். நாட்டில் செமிகண்டக்டர் நம்மளுக்கு அதில் வந்து முதல் நிலையில் இந்தியா மலேசியா இருந்தாலும் அதில் ஆள் பற்றாக்குறை, அதாவது தொழில் திறன், ஸ்கில் ஒர்க் ஃபோர்ஸ் இல்லை அப்படின்ற காரணத்தினால இப்போ அதற்கான ஒரு ஸ்கில் ஒர்க் ஃபோர்ஸ் நம்ம உருவாக்க முடியும் என்றால் அது ஒரு நல்ல பலனை சமுதாயத்திற்கு கொடுக்கும். ஏனென்றால் ஒரு நல்ல நிலையான ஒரு தொழில் சார்ந்த ஒரு துறையில் இளைஞர்கள் ஈடுபடலாம். இப்படி தேவைகளை அறிந்து தேசிய நீரோட்டத்தை புரிந்து கால மாற்றத்திற்கு ஏற்ப அதற்குண்டான திட்டங்களை வரைவு செய்வதற்கு ஒரு அந்த மித்ரா அமைப்பிற்குள்ளாரையே ஒரு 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 பகுதி இருக்க வேண்டும். இன்னொரு பகுதி இந்த நிதி நிர்வாகம், 100 மில்லியன் நிதி நிர்வாகத்தை முறையாக நிர்வகித்து இந்த தேசிய இந்த இலக்கை அடைவதற்கு நாம் செயல்பட வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ என்னன்னா, திட்டத்தை சீர்தூக்கி பார்த்து அதற்கான ஒப்புதல் வழங்குவதும் நிதியை பராமரிப்பதும் ஒரு நபராக இருக்கின்ற காரணத்தினால் அல்லது ஒரு பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் அது ஒருங்கே செயல்படுவதனால் பல குறைபாடுகள் கூறப்படுகிறது. இதை சரிப்படுத்த வேண்டும் என்றால் அது பிரிக்கப்பட வேண்டும். இப்படி மிகவும் ஆய்வுபூர்வமாக ஆழமாக சிந்தித்து பல பரிந்துரைகள் இந்த திட்ட வரைவில் இருக்கிறது. இது நிச்சயமாக அமல்படுத்தப்பட்டால் இந்திய சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய பலனை கொண்டு வரும் என்று நாங்கள் அமைச்சின் விரும்புகின்றோம். அமைச்சு மிகவும் அக்கறையுடன் இந்திய சமுதாயத்தின் பால் உள்ள ஒரு அது முக்கியமாக நான் இந்த வேளையில நன்றி கூற வேண்டும் என்றால், pada masa ini saya perlu ambil kesempatan ini untuk mengucapkan terima kasih kepada yang berhormat Menteri yang telah mengambil inisiatif sendiri untuk memahami setiap satu cabaran dan untuk membuat satu keputusan untuk melakar satu plan tindakan hala tuju. இந்த திட்டம் நிறைவு பெற்று பிரதமரிடம் அதை நாங்கள் சமர்ப்பித்து விட்டோம். பிரதமர் இதில் மிகவும் மனநிறைவு அடைந்திருக்கிறார். இந்த முயற்சியை அவர் மிகவும் பாராட்டியிருக்கிறார். ஸோ இதற்கு மேற்கொண்டு மித்ரா எப்படி செயல்பட வேண்டும் என்பதை மித்ரா அவர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.